அது நம்ம வந்து அந்த வாஸ்து குறைபாடு இருந்துட்டால் வீடு பிரச்சனையாகவே இருக்கும், நமக்கு காரிய சித்திகள் இருக்காது, ஏதாவது குறைகள் இருக்கும், நோய் இருக்கும், பண விரயங்கள் அதுலேயும் ஏற்படுறது உண்டு. அப்போ இந்த வாஸ்து குறைபாடை சரி பண்ணணும்னா அப்புறம் இந்த வீட்டை மாட்டு, வாசலை மாற்று, ரூமை மாற்றலாம் மாற்ற முடியாது. நம்ம அந்த செங்கல்ல ஊறிடும். இவ்வளோதான் கான்செப்ட், வேறு ஒன்றுமே கிடையாது. அதில் விஷயம் அவ்வளோதான். அதுக்கு தான் இவ்வளோ வேலை. வீட்டுடைய ஹாலில் சாமி ரூமு எங்கேனாலும் வைக்கலாம். இப்போ டேபிள் மேலே சாமி ரூமு செல்ஃபு மாதிரி இருந்தால் செல்ஃபு ஓரத்துலேயும் வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது என்ன பண்ணுன்னா உங்களுக்கு வந்து வாஸ்து சம்பந்தமான குறைபாடை நீக்கிறது கொடுக்கும். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வாஸ்து குறைபாடு இருக்கு இல்லையா வீட்டுங்களில், அது நம்ம வந்து அந்த வாஸ்து குறைபாடு இருந்துட்டால் வீடு பிரச்சனையாகவே இருக்கும், நமக்கு காரிய சித்திகள் இருக்காது, ஏதாவது குறைகள் இருக்கும், நோய் இருக்கும், பண விரயங்கள் அதுலேயும் ஏற்படுறது உண்டு. அப்போ இந்த வாஸ்து குறைபாடை சரி பண்ணணும்னா அப்புறம் இந்த வீட்டை மாட்டு, வாசலை மாற்று, ரூமை மாற்றலாம் மாற்ற முடியாது, அதுக்கெல்லாம் செலவுகள் அதிகம். இல்லை ஒருவேளை நம்ம வாடகை வீட்டில் இருப்போம், அந்த வீடை விட்டு காலி பண்ணவும் முடியாது, ஆனால் வாஸ்து குறைபாடு இருக்கும், அந்த வீடு நமக்கு செட் ஆகிட்டு இருக்கும். இப்போ அப்படி இருந்தாலும் என்ன பண்ணலாம்? இல்லை சொந்த வீடாகவே இருந்தாலும் அதில் நம்ம இடித்து இடித்து பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை இப்போது. அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம்? இந்த வாஸ்து குறைபாடுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு இடத்துல அந்த வாஸ்து அம்சம்னு பேர், அதுக்கு பேர். அந்த வாஸ்து அம்சம்ங்கிறது நல்லா இருக்கணும். எப்படின்னா, இப்போ நாம் ஒரு இடத்துல ஒரு ஆஃபீஸில் உட்கார்றோம்னா நம்ம உட்கார்ற சீட்டு நமக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் அது நம்ம கம்ஃபர்டபுளாக அந்த வேலையை செய்ய முடியும். இப்போ காரில் ஒரு சீட் இருக்குன்னா இந்த சீட்டு நம்ம சௌகரியமாக உட்கார்ற மாதிரி அமைச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம ரொம்ப அசௌகரியமாக உட்காருவோம், நம்மளால் முழு கவனம் செலுத்த முடியாது எந்த வேலையிலையும். அப்போ அந்த உட்கார்ற இடம் அல்லது நாம் தொழில் செய்யக்கூடிய ஒரு இடம் ஆகப்பட்டது சௌகரியம் இருக்கணும். சௌகரியம்னா அப்போ தான் மற்ற வேலைகளை செய்ய முடியும் நம்ம, இல்லைன்னா கஷ்டம். சும்மா ஒரு ரெண்டு கொம்பு மாதிரி போட்டு அதுலேயே உட்காந்து ஒரு நாள் முழுக்க வேலை செய்யணும் முடியுமா? நம்ம ஒரு சேர் நல்லா இருக்கணும். இல்லை நிற்கிற தொழில்னா அந்த நிற்கிது, அது அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சௌகரியம் இருந்தால் அது சிறப்புடையதாக இருக்கும். இதுதான் விஷயம். அதனால தான் வாஸ்துவம் நமக்கு அவசியம். நம்ம படுக்கிறது உட்கார்றது எல்லாமே அந்தந்த சௌகரியம் இருக்கும்போது அது கூடுதல் பலனை கொடுக்கும். சரி, இப்போ பார்ப்போம். இந்த மாதிரி வாஸ்து குறைபாடு இருக்குது, அதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, நல்லெண்ணெய் வந்து ஒரு 2 கிலோ நல்லெண்ணெய் வேணும். நல்லெண்ணெய்னா செக்கு ஆட்டின எண்ணெய். நமக்கு வேறு இந்த கலப்பட எண்ணெய்கள், வேறு மாதிரி எண்ணெய்கள், அந்த பாமாயில் அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. செக்கில் ஆட்டின நல்ல எண்ணெய் ஒரு 2 கிலோ நமக்கு தேவைப்படும். இதை ரெடி பண்ணிங்க. அதுக்கு அடுத்ததாக ஒரு நல்ல செங்கல், நம்ம வீடு கட்டுற செங்கல் இருக்கு இல்லையா, அது ஒரு நல்ல செங்கல், விண்ணம் இல்லாமல், விண்ணம்னா நிறைய உடஞ்சி கிடஞ்சி இல்லாமல், மேக்ஸிமம் அது கொஞ்சம் உடஞ்சி உடஞ்சா இருக்கும், ஏற்றி இறக்குறதுனால கொஞ்சம் கொஞ்சம் அந்த கார்னர்லாம் போயிருக்கும், பரவாயில்ல. பெருசாக உடஞ்சா மாதிரி வீரல் விட்டா மாதிரி இல்லாமல் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கிற அளவுக்கு ஒரு செங்கல் ரெடி பண்ணி வச்சிங்க.
அதுக்கப்புறம் நாட்டு மருந்துக்கல்ல அகில் முகில்னு கட்டை. அகில் அப்படிங்கிறது ஒரு ரகமான கட்டை, முகில் அப்படிங்கிறது ஒரு ரகமான கட்டை. சும்மா இவ்வளோ பீஸு தான் கிடைக்கும், அது வாங்கிக்கலாம். அது நாட்டு மருந்துகளில் கிடைக்குது, நீங்கள் வாங்கிக்கிங்க. அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் கூட இது இருக்கிறது. நான் கேள்வி தான் பட்டேன், எனக்கு கரெக்டாக தெரியல. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அகில் முகில் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது நாட்டு மருந்துகளில் கிடைக்கலன்ற பட்சம் நீங்கள் ஆன்லைனில் வாங்கிக்கிங்க. இவ்வளோ தான், வேறு எந்த பொருளும் நமக்கு வேண்டாம். இன்னும் ஒன்று என்னென்னா, இந்த புத்து மண்ணுன்னு சொல்லுவோம்ல, புத்து மண். எங்கேயாவது புத்து இருந்தால் அந்த புத்துக்கு அடிவாரம் மண் வேணும். அந்த புத்து வளர்ந்தால் அடிவாரம் மண் வேணும். அது கோயிலிருந்து எடுத்துக்கலாம், இல்லைன்னா வந்து எங்கன்னா புத்து வளர்ந்துருந்தா எடுங்க. ஒரு வேளை நமக்கு வந்து எங்கேயுமே கிடைக்கல, அதாவது அந்த புத்து மண் நாங்கள் இருக்கிற பகுதிகளில் அந்த மாதிரி மண் கிடைக்கல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் பகுதியில் எங்கன்னா கும்பாபிஷேகம் நடந்திருந்ததுனால அந்த கும்பாபிஷேகம் நடக்கிற இடத்துல இந்த ஹோம குண்டெல்லாம் கட்டி அந்த யாகசாலைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ரெடி பண்ணியிருப்பாங்க. அந்த மண் வேணும். ஒன்று புத்து மண், இல்லைன்னா கும்பாபிஷேக சாயல் மண், அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த மண். இந்த ரெண்டுமே நம்மக்கிட்ட கிடைக்கல அப்படின்னா ஏதாவது ஒரு ஆலயத்துடைய, அதாவது கோயில் வளாகத்தில் இருக்கக்கூடிய மண் எடுத்துன்னு வந்துக்கலாம். அது புனிதமான மண்ணுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதனால் அந்த கோயில் வளாகத்தில் இருக்கக்கூடிய மண் எடுத்துங்க. கோயிலிருந்து மண் எடுத்தால் மட்டும் இப்போ சுவாமி கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சுக்கிங்க. வச்சுட்டு ஒரு 100 ரூபா, 10 ரூபா, 20 ரூபா ஏதாவது அதுக்கு பதில் ஒரு காணிக்கையை கொடுத்துட்டு மண் எடுத்துக்கலாம் அங்கேருந்து. ஏன்னா கோயில் சொத்துன்னு வருது இல்லையா, அதனால் சொல்கிறேன். அதுவும் வந்து இல்லை, எனக்கு கோயிலாண்டியே மண் எடுக்கிற மாதிரி எங்கள் இடத்துல இல்லை அப்படின்னா அரச மரம் இல்லை ஆலமரத்தை அடியில் இருக்கக்கூடிய மண். பாருங்கள் எத்தனை விஷயங்களுக்கு நம்ம மாறிக்கலாம். ஆல்டர்னேட்டாக எடுத்துன்னு வந்துடுங்க, ஒரு புடி போதும். இப்போது ஒரு நல்ல பெரிய பாத்திரம் செங்கல் வந்து உள்ளே படுக்க வைக்கிற அளவுக்கு ஒரு பாத்திரம் இருக்கணும் நம்மக்கிட்ட. அது அலுமினிய பாத்திரம் எதுவாக இருந்தாலும், அது சில்வர் அலுமினியம் எதுவாக இருந்தாலும் படுக்க வைக்கிற மாதிரி, செங்கல் படுக்க வைக்கிற மாதிரி இருக்கணும். அதை வச்சுக்குங்க. செங்கலை படுக்க வைக்கிற அளவுக்கு பாத்திரம் எடுத்துங்க. என்ன பண்ணுங்க, இந்த 2 லிட்டரு நல்லெண்ணெய் செக்கு எண்ணெயை கொட்டிக்குங்க அந்த பாத்திரத்தில். கொட்டிட்டு இந்த மண்ணை எடுத்துகிட்டு வந்து அந்த எண்ணெயில் போட்டு கரைச்சி கலக்கி விட்டுடுங்க. இப்போ அந்த மண் அதை எண்ணெய் பூரா மண் ஆகிட்டு இருக்கும். அதில் இந்த செங்கலை படுக்க வைங்க. அந்த எண்ணெய்க்குள்ளே செங்கலை படுக்க வச்சுட்டு அந்த அகிலு முகில் கட்டையும் தூக்கி அது உள்ளே போடுங்க. எது அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டுடுங்க. போட்டிங்கன்னா அது மிதக்க தான் செய்யும், ஊறட்டும். இந்த ஒருவேளை நீங்கள் வாங்கின 2 லிட்டர் எண்ணெய் வந்து இந்த செங்கலை முழுகடிக்கலை அப்படின்னா பரவாயில்ல, ஒன்றும் பண்ணிக்க வேணாம். ஒரு நாள் கழித்து அந்த செங்கலை பெரட்டி போடுங்க. இப்போ பஜ்ஜிக்கு பெரட்டுறோம்ல, அது மாதிரி பெரட்டி போட்டுக்கலாம் நீங்கள், அது உங்களுடைய சௌகரியம் தான். இது மாதிரி என்ன பண்ணுங்கள், ஒரு 9 நாளைக்கு அந்த எண்ணெயில் ஊறட்டும். அந்த கல் மட்டும், கல் முழுகலைன்னா நீங்கள் பெரட்டி பெரட்டி போடணும். கல் முழுகி தான் இருக்குது, அந்த எண்ணெய்க்குள்ளே முழுகி தான் இருக்குன்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் அதை அப்படியே விட்டுட்டு நீங்கள் பாட்டுன்னு ஒரு 9 நாள் கழிச்சு என்ன பண்ணுங்கள், இந்த கல்லை செங்கலை மேலே எடுத்து நல்லா அந்த எண்ணெய் ஊறுனதெல்லாம் தொடச்சி எடுத்துருங்க. வச்சு அப்படியே கொஞ்சம் நேரம் தூக்கி வெளியில் வச்சிட்டிங்கன்னா அதுவே எண்ணெயெல்லாம் வழிஞ்சிடும். அது எல்லாமே எண்ணெய் இழுக்கும். அது செங்கல் பொதுவாக எண்ணெய் இழுத்து வச்சுருக்கோம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த அகில் முகிலையும் எடுத்துருங்க. அதையும் வந்து எண்ணெய் நல்லா வடிகிற அளவுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் அழுத்தம் இல்லாமல் சும்மா தொடச்சிக்குங்க. நமக்கு வந்து ஒன்றும் இல்லை, இந்த புத்து மண்ணோ இல்லை இந்த ரகம் மண் நல்லெண்ணெயில் கலந்து இந்த கட்டையில் ஊறி இருக்கணும், அந்த செங்கல்ல ஊறிடும். இவ்வளோதான் கான்செப்ட், வேறு ஒன்றுமே கிடையாது. அதில் விஷயம் அவ்வளோதான். அதுக்கு தான் இவ்வளோ வேலை. இப்போ என்ன பண்ணுங்க, வச்சு இதை ஒரு நல்ல துணியில் கட்டுங்க. அந்த லைனிங் துணி இருக்கு இல்லையா, அந்த கடைகளில் விற்கும், நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பாங்க, அந்த ஜாக்கெட்டுக்கு வைக்க உள்ளே தைக்கக்கூடிய லைனிங் துணி. அது வந்து ஒரு சிகப்பு கலரு இதில் வாங்கி அதில் இந்த செங்கல்லையும் இந்த அகில் முகிலையும் வச்சு கட்டி ஒரு நல்ல நூல் போட்டு கட்டிடுங்க. அதாவது அந்த துணியில் போட்டு முடிச்சு போட்டு நல்ல நூல் போட்டு கட்டிட்டிங்கன்னா அது ஒரு பஞ்சு மாதிரி இப்படி ஆகிடும். அதை எடுத்து என்ன பண்ணுங்கள், சாமி ரூமில் எங்கேயாவது ஒரு இடத்துல வைக்கலாம். ஹாலில் எங்கேனாலும் வைக்கலாம். ஹாலில் வைக்கலாம், சாமி ரூமில் வைக்கலாம். இல்லைன்னா மேலே வீட்டிலுடைய சீலிங்கில் எங்கேயாவது அந்த கொக்கி இருக்குதுன்னா கொக்கியில் கட்டி தொங்க விட்டுடுங்க. இப்படியும் செய்யலாம். ஆக மொத்தம் அது வீட்டில் இருக்கணும். வீட்டுக்கு வெளியில், நான் சொல்கிறது வீட்டுக்கு வாசலில் இல்லை, வீட்டுடைய ஹாலில் சாமி ரூமு எங்கேனாலும் வைக்கலாம். இப்போ டேபிள் மேலே சாமி ரூமு செல்ஃபு மாதிரி இருந்தால் செல்ஃபு ஓரத்துலேயும் வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது என்ன பண்ணுன்னா உங்களுக்கு வந்து வாஸ்து சம்பந்தமான குறைபாடை நீக்கிறது கொடுக்கும். இது வீட்டுக்கு மட்டும் கிடையாது, கம்பெனி மாதிரி இடங்களுக்கும் கடைகளுக்கும் கூட இதை வச்சுக்கலாம். நீங்கள் கம்பெனி கடைகள் எங்கனாலும் இதை பயன்படுத்திக்கலாம். இது ஒரு வருஷத்துக்கு இது உங்களுக்கு வந்து அந்த ஒரு வாஸ்து விஷயத்தை சரி பண்ணி கொடுக்கும். ஒரு வருஷம் 1.5 வருஷம் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் இதை தூக்கிட்டு போய் எங்கேயாவது தண்ணியில் தூக்கி போட்டுவிட்டு அடுத்தது வேணும்னா நீங்கள் ரெண்டாவது செய்துக்கலாம். இது வந்து ஒரு வாஸ்துக்கு ஒரு அவசர கால மாற்றத்தை உருவாக்கும். இது ஒரு நல்ல ஒரு விஷயந்தான் இது. நான் ஏன்னா இந்த வாஸ்து சரியில்லைனாலுமே நான் சொன்னேன் இல்லையா, நிறைய கஷ்டங்கள் இருக்கணும். இது ரொம்ப ஈஸி. ஒரே ஒரு தடவை தான் நம்ம கொஞ்சம் மெனக்கிடணும். எல்லாமே கிடைக்கிற ஐட்டம் தான். வழக்கமாக நான் எல்லா வீடியோவிலும் சொல்கிறது தான், ஈஸியான பொருள் ஈஸியாக கிடைக்கிறதான் சொல்லியிருக்கேன். இதை எடுத்து இந்த வாஸ்து குறைபாடை நீக்கிக்கிங்க. இன்னும் கூட வாஸ்துக்கு சில விஷயங்கள்லாம் இருக்குது, அதை அடுத்தடுத்துல நம்ம பார்ப்போம். எந்திரங்கள் மந்திரங்கள் அது மாதிரி நீங்களே வீட்டில் செய்யலாம், அந்த மாதிரிலாம் கூட இருக்குது. நம்ம அடுத்தடுத்ததில் பார்க்கலாம். இது வந்து கொஞ்சம் நிரந்தரமாக இருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும். சில பொருள்லாம் கெட்டு போகும், இது கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். அதனால் நீங்கள் இதை தாராளமாக செய்துக்கலாம், செய்யுங்க. இப்போ நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்ற நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.